திருக்குறள் அதிகாரம் இருபத்தி ஏழு தவம். உற்றநோய் நோன்றல் உயிர்க்குறுக்கஞ் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம். ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். தவஞ் செய்வார் தங்கருமம் செய்வார் மற்றல்லார் அவம் செய்வார் ஆசையுட் பட்டு. சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற் பவர்க்கு. தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயி ரெல்லாம் தொழும். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட் டவர்க்கு. இலர்பல ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலாதவர்.